ஓம் சக்தி. காலையில் நீ எழுந்திருக்கும் போதே உன் கை கால்கள் அசைக்க முடியாமல், எழுந்து நடக்க முடியாமல், எதற்குடா சாமி விடிந்தது என்ற அலுப்போடு தினமும் எழுந்திருக்கிறாய் அல்லவா? எழுந்தவுடன் எந்த வேலையும் உன்னால் சரிவர செய்ய முடியாமலும், உன் குடும்பத்தை உன்னால் கவனிக்க முடியாமலும், உன் வீட்டிற்குள் சலசலப்பு தினமும் ஏற்படுகிறது. உன் வீட்டில் இருக்கும் அனைவருமே உன்னை சலித்துக் கொள்கிறார்கள். தினமும் உனக்கு கை கால் வலி என்றால் எங்களை யார் கவனிப்பது, இந்த வேலையெல்லாம் யார் செய்வது என்று உன்னை சலித்தும் கொள்கிறார்கள். இரவு முழுவதும் புரண்டு புரண்டு படுத்தாலும் உனக்கு உறக்கம் வருவதில்லை. விடிய காலத்தில் கண்ணசைந்து விடிந்ததும் எழுந்து நின்றால் இப்படிப்பட்ட போராட்ட வாழ்க்கை அனுதினமும் உனக்கு இருக்கிறதல்லவா? நோய் நொடிகளும் வீட்டில் குறைவில்லை, சண்டையும் சச்சரவுக்கும் குறைவில்லை. ஒருவரின் முகத்தை பார்த்தால் ஒருவருக்கு பிடிக்காமல் சண்டைதான் அங்கே வருகிறது. பத்து நிமிடம் ஒன்றாக அமர்ந்தால் அங்கே பிரச்சனைகள் தலை தூக்குகிறது. உன் வீட்டிற்குள் நிம்மதி குறைந்து விட்டது. சந்தோஷம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. ஒவ்வொரு நாள் விடியலிலும் உனக்கு பிரச்சனைகள் காத்திருக்கிறது. எதற்காக விடுகிறது என்றுதான் நீ ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்கிறாய். இன்றாவது தெய்வத்திற்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பாய். ஆனால் அதுவும் உன்னால் முடியாது. இப்படி வாழ்வதே வீணாகி போய்விட்டதே, ஏன் என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறீர்கள்? எழுந்து நடக்க முடியாமல் தசைகள் இத்தனை வலிகளை தருகிறது. என் கடமைகளை செய்ய முடியாமல் என் குடும்பத்தில் பிரச்சனைகள் மேலோங்குகிறது. உறவுக்குள் பிரச்சனை, உறவுக்குள் பிரிவு, பிள்ளைகளை கவனிக்க முடியவில்லை, பிள்ளைகளும் வழிமாறி போகிறது என்று பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை அடுக்கிக் கொண்டே போகலாம். பத்து ரூபாய் வரவு வந்தால் இருபது ரூபாய் செலவு. அந்த பத்து ரூபாயை எப்படி சமாளிப்பது என்று கடன் வாங்குகிறேன். அந்த கடனை அடைக்க முடியாமல் கடன் வாங்கி கடன் அடைத்து இப்படி என் நாட்கள் போய்க்கொண்டே இருக்கிறது என்று வேதனையோடு இருக்கும் என் பிள்ளையே, இத்தனைக்கும் காரணத்தை நான் சொல்லட்டா? ஏன் இது நடக்கிறது என்று உனக்கு புரிய வைக்கட்டுமா? உன் வீட்டை தாண்டி அவன் வீட்டுக்கு செல்லும் வழி உன் வீட்டில் இருக்கிறது.
உன் வீட்டின் வழியாகத்தான் அவன் வீட்டிற்கு செல்ல வேண்டும். இரவு அவன் எல்லோரும் உறங்கிய பிறகுதான் அவன் வேலையை முடித்து அவன் வீட்டிற்கு வருவான். அந்த நேரத்தில் உன் வீட்டை தாண்டும் அவன் அணு தினமும் என்ன செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? அவன் கைகளை எல்லாம் மடக்கி உனக்கு சாபம் விட்டு காரி மூன்று துப்பு உன் வீட்டிற்கு முன்னால் துப்பி விட்டு போகிறான். அனுதினமும் நடக்கிறது. நேற்று இரவும் அது நடந்தது. அவன் யார்? அவனுக்கு உன்மேல் ஏன் இப்படி வெறுப்பு? ஏன் இதை அவன் செய்கிறான்? சொல்லத்தான் வந்தேன், பொறுமையாக கேள். குழந்தையே, நாலு சுவற்றுக்குள் நீ படும் வேதனையை யாரிடமும் நீ சொல்லி கண்ணீர் விட்டதில்லை. வெளியிருந்து பார்ப்பவர்களுக்கு நீ அமைதியான அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று நினைப்பு. அந்த நினைப்பு அவர்களை பொறாமைப்பட வைக்கிறது. அவன் இரவு வரை பாடுபட்டு ஊர் அடங்கிய பிறகுதான் அவன் வீட்டுக்கு வருகிறான். வரும்போதெல்லாம் உன் வீட்டை பார்த்து அனுதினமும் அவன் இப்படி செய்துவிட்டுத்தான் தாண்டி போகிறான். அவன் இதை விட்டு வைப்பதே இல்லை. அதனுடைய வீரியம்தான் உன்னை தாக்கிக் கொண்டிருக்கிறது. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? காலையில் எழுந்தவுடன் உன் வாசலுக்கு சென்று நீரில் மஞ்சளை கலக்கி மஞ்சள் நீரை தெளித்து அதன் பிறகு கோலம் போடு. பொறாமைக்காரங்கள் கண் திருஷ்டி வைத்து உன் வாழ்க்கையை அழிக்க செய்வினை செய்து ஒவ்வொரு நாளும் உன்னை வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ உன் அன்னையின் பேச்சை கேட்காமல் இன்னும் பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கிறாய். நான் உனக்காக வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா பொருளையும் வாங்கி பூஜைகளை ஆரம்பி என்று சொன்னால் உனக்கு அதற்கு நேரமில்லாமல் தாமதித்துக் கொண்டிருக்கிறாய். தாமதிக்கும் ஒவ்வொரு நேரமும் இவன் போல் உருவாகிக் கொண்டே இருப்பார்கள். ஜாக்கிரதை தங்கமே, நான் சொல்வதை யோசித்து செயல்படு. ஓம் சக்தி. நன்றி.